உண்மைக்குமே அம்மாட்ட நிறைய நாள் ஆசைன்னு சொல்லாமே நம்ம இன்றைக்கு வந்து அம்மாட்ட ஆசை வந்து நிறைவேறுது. அது மட்டும் இல்லாமல் தங்கச்சியுமே வந்து கேக் ஆர்டர் வந்து மேனேஜர் வேண்டாமே சைக்கிள் காவணம்மா இதுதான் வெயில் நேரம் கொண்டு வராங்க.
ஆள் வரும் சைக்கிள்.
அந்த பிளாட். ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா வழமை போல் எங்களுடைய வீட்டை நிற்கிறோம். நான் வழமை போல இல்லை, 2 நாள் கழிச்சு வந்து எங்களுடைய வீட்டை வந்து நிற்கிறோம்.
கழிச்சு வீட்டை
அதுவுமே என்னென்னு பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே எங்களுடைய அந்த வீட்டு வேலை வந்து முதல் நடந்த நாங்கள் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்போம். நம்ம 2-3 வீடியோ கிட்ட போட்டிருப்போம்.
ஆ.
அப்போ இன்றைக்கு வந்து அம்மாண்ட ஆசைப்படி வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, அம்மா நீங்களே சொல்லுங்க ஆகும் என்னென்று என்னத்துக்காக அந்த வேலை வீட்டை வந்து வேலை வீட்டு வேலை ஒன்று நடக்குது. அது வந்து முக்கிய காரணம் வந்து அம்மா தான். அப்போ என்ன இது பிரச்சனை நீங்களே சொல்லுங்க ஆகும்.
அப்ப பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்கள் சிம்பெட்டு வச்ச பக்கத்தில் இன்னும் ஒரு சாப்பாடு இருக்குது. கேஸ் அடுப்பு வைக்கிற கிட்ட நாங்கள் மேசையெல்லாம் வச்சு இருக்கிறாங்க கேஸ் அடுப்பு.
ம் ம்
இப்போ நான் அதில் இருந்து எனக்கு ஒரு ஆசையோட ஒரு ஃப்ளாட் ஒன்று செய்து இதண்டோடம்னு சொல்லி அதான் இப்போ நாங்கள் செய்ய போகிறோம்.
அப்போ அதாவது அந்த சிலிண்டர் அடுப்போட எல்லாம் மேசைகளெல்லாம் வைக்கிறது.
ஆ வைக்கிறதோ.
அப்போ அதனால் வந்து ஒன்றுமே செய்யலாம் போயிட்டு நம்ம.
ம்.
அப்போ இப்போ வந்து அந்த ஒரு என்னென்னு சொல்கிறது, ஒரு ஃப்ளாட் மாதிரி ஒன்று அடிக்க போகிறோம்.
ஃப்ளாட் மாதிரி நீளமே.
அப்போ அது அந்த வேலை வந்து எங்களோட மாமாவும் அடுத்த இன்னும் ஒரு அண்ணாவும் வந்து வேலை நடக்குது. மாமா பார்த்தீங்கன்னா இப்போ சீமெந்து வந்து குழைச்சி கொண்டு நிற்கிறார். இப்போ நாங்கள் தொடர்ச்சியாக வந்து வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முதல்ல வந்து எங்களுடைய சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். உண்மைக்குமே அம்மாட்ட நிறைய நாள் ஆசைன்னு சொல்லாமே நம்ம இன்றைக்கு வந்து அம்மாட்ட ஆசை வந்து நிறைவேறுது.
ஆ.
அது மட்டும் இல்லாமல் தங்கச்சியுமே வந்து கேக் ஆர்டர் ரோல் வந்து செய்கிறதானே. அப்போ ரெண்டு கொஞ்சம் பெரிய பெரிய பிளாட்டாக வந்து அடித்தா அம்மா ஒரு பக்கம் சமைக்க, தங்கச்சி அந்த கேக்குகள் வந்து சும்மா செய்யலாம்ன்றபடியாக கொஞ்சம் பெரிய பிளாட்டை வந்து அடிக்கிறோம். நீங்கள் தொடர்ச்சியாக வந்து பார்க்கலாம். ஓகே, இப்போ நாங்கள் கொஞ்சம் இதுவும் வந்து செய்யணும், அதாவது சீமெந்தம் வந்து குழைக்கணும் தானே.
ஃப்ளாட்.
அதே நாங்கள் தொடர்ச்சியாக வந்து ஒரு சின்ன ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணலாமே நம்ம. சரி, இப்போ வந்து நாங்கள் வீடியோக்குள்ளே போடலாமா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கொங்குட் வந்து போட போகிறோம். அதுக்கு வந்து மாமா மண் எடுக்கிறாரு. மாமா எத்தனை இது போடட்டுமா மண் மாமா? மூண்டோ? இதில் வச்சு தான் நாங்கள் வந்து குழைக்க போகிறோமா? தூக்குவோம். ரைட், என்ன பலன் தானே.
அரிக்கா போடு, அரி அரி.
ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் சீமெந்து, அதாவது கொங்குட் வந்து குழைக்க போகிறோம். அதுக்காக வந்து சல்லி எடுக்க போகிறோம். வெயில பாருங்க எப்படி இருக்குண்டா. மாமா வெயில் எப்படி வெயில் மாமா? என்னண்டு நான் நினைக்கிறேன் சீட்டு போட்டால் கூட ஒன்றும் பொடியலை. அண்ணாண்ட காணியும் இப்படியே வந்து சீட்டு போட்டாமல் இருக்குது. சீட்டு போட்டினாது அந்த நெட்டை போட்டையில். இப்போ கொஞ்சம் கொங்கு தானே குழைக்க போகிறோம் என்ன மாமா? அது என்ன சரியான முறைக்கு வெயில். இந்த வெயிலுக்கு மாமாவுக்கு ஒரு பிரச்சனையும் பெறாத போல என்ன மாமா அதுக்கே இது இசைவாக்கம் அடைவார். கூடி போட்டு போல ஒன்று ஒரு வில் வரும். ஒரு பிளாட்டுக்கு தானே அப்போ கொஞ்சம் பெருசாக தேவையில்லைண்ணே. ஒரு இது காணும் போல இருக்கு. நான் உருட்டுட்டே சவுளை தான் கொண்டாடலாம் சவுளை. இந்த வெயிலுக்கே மாமா என்ன வேறு உருட்டுறான்னு வேறம்மா. மேசன் பெம்பல் பார்க்கல மாமா. ஏறா என்ன எங்கே போறீங்க? துளக்கே.
மேனேஜர் ஃபோன் பண்ண டக்குன்னு
மேனேஜர் வேறட்டாம சைக்கிள் காவணம்மா இதுதான் இந்த வெயில் நேரம் கொண்டு வராங்க.
ஆள் வரும் வீட்டு சைக்கிள் புலஞ்சாலும் ஆள் வீட்டு வரும்.
ஆள் தேவையில்லை எங்களுக்கு சைக்கிள் தான் வேணும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நான் தண்ணி வந்து ஊற்ற போகிறோம். காணுமே.
அள்ளி போட்டு இந்த மேலே.
ஓ சின்ன கொங்குரட் இது வந்து அரை பேக்கெட் கொங்குரட் ஆ. ரொசாந்தனா ரொசாந்தனா காணல குலைக்க விட்டுருக்கோம். ஓடு இங்கே வந்து
கூடிட்டு போல என்ன?
சரி சரி இதோ சரி போடு கூடினா இங்கோ சுத்தம்.
வேற இடத்துல மாட்டி போட்டுருக்கேன்.
என்னக்கா ஏ ஊரட்டு வேணுமா வந்துட்டு?
ஏன்னு சொன்னா இல்ல, ஏன்னு சொல்லுங்கன்னா இந்த நிலைமையில நான் கனகாலம் பொங்கல் போட்டு அது கிளம்பி கொண்டு வருது நடக்க நடக்க.
ம் சரி ஓகே.
மேலே ஒன்று உள்ளுக்குள்ளான அந்த வேலை நடக்குது. அந்த சுழற்சியை வந்து காட்டுவோம். அந்த இந்த பிளாட் எப்படி இருக்குன்னு பாருங்க. பட் வட்டி பிள்ளைகிட்ட பாருங்க, வெயிலுக்குள்ள வந்து வேலை செய்யறாங்களுக்கு எப்படி இருக்கும்? இடலுக்கு இருக்கிற எங்களுக்கே எப்படி இல்லை, வெயிலுக்கு வந்து இந்த டைம்ல வந்து வேலை செய்யறாங்களுக்கு இவ்வளோ ஒரு கஷ்டமா இருக்கு உண்மையிலேயே. அது மட்டும் மேசன் வேலை வந்து செய்யவே இல்லை. நீங்கள் தண்ணி எடுத்துக்கிட்டு நான் கொத்துவேண்ணா. அந்த வாளிக்கு வாத்திரம் மாடி வந்தாங்க. உள்ள வந்து குழைக்கணும். உள்ள தான் வந்து உள்ள வந்து நாங்கள் குழைச்சி ஒரு சும்மா நார்மலாக ஒரு வீடியோ மாதிரி எடுக்க போகிறோம். கொண்டாங்க கொண்டாங்க கொண்டாங்க. ஆ.
மேலே வெட்டு, மேலே வெட்டு.
இங்கே போதும்ண்ணே. சவுலா சவுலா. தண்ணி ஊற்றணும். குழைச்சு பார்ப்போமா? இதான் அந்த பிளாட் ஆண்டி இருக்கும். இதில் அந்த அடுப்பு எல்லாம் வைக்கிறது அப்படி. இதானே அந்த பிளாட் என்ன? இது அறுத்து வைக்கிறது இல்லை, அப்படியே வச்சுட்டு இது போல கலட்டா சரி என்ன? ஆட்கள் வந்து வீடியோ எடுக்கிற ஆட்கள் இல்லை, நான் எடுத்து கொண்டிருக்கிறேன். தாத்தா, இது என்னதுக்கு இது?
பிளேட் ஒட்டுறது போல.
ஒட்டுறாக்கோ?
பிளேட் இழந்து போதும்.
ஆ ஆ.
வேணும், இன்னும் ஒரு அரை ஒரு பேக் வேணும். இது அப்படியே கம்பியல் வந்து தூக்கி வைக்கிறதா?
என்ன?
அம்மாங்க, அம்மா, அம்மா ஓடி ஒளிஞ்சிட்டாவோ? நீங்கள் குழையுங்க நம்ம சிமெண்ட். ஏ.
இங்கால ஒத்தி வருங்க.
ஏலா.
நான் கொஞ்சம் போலாம்.
மிஞ்சுமோ சி இஞ்சா இருவாளா மிஞ்சும்.
பாட்டா போட்டு நிற்கலாமா?
ஓ.
உண்மையில இது கட்டவளுக்கு நாளிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா செய்து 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 இப்போ ஒரு திட்டத்துல கொண்டு வந்துட்டேன் கொஞ்சமா.
கொஞ்சம் கொஞ்சமாக தான் வேற என்ன செய்யலாம்? ஒன்றும் செய்யலாம்.
செய்யலாது.
சமாளிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக போத்தாங்க.
எனக்கும் ஒரு மாவு கொதிக்கத்தானே ஒரு காசு உங்களோட அப்பா பேசுங்க.
ஓ, ஆனால் அப்போ வந்து
இப்போ வச்சிருக்கிறீங்களா? செய்யற கண்டுதான் இல்லையே. செய்யற கண்டு வச்சிருக்கிறீங்களா?
சரி அம்மா, அதுக்கு என்ன யோசிக்கிறது இல்லையா?
சரி, இல்லாட்டி ஒரு நேரம் கொத்தி என்னாலும் அப்புறம் வைப்போமே. ஆனால் வடிவா இருக்கும் என்ன?
பிள்ளைங்க வச்சா அப்படியே 4 நாள் சொல்லு.
உண்மையில நாங்களும் வீடியோ வந்து எடுக்கிற வழியால வச்சு சமையல் குக்கிங் அந்த வழியால சமைக்கிறது.
இதுக்கு மட்டும் நான் பெயிண்ட் அடிக்கணும் அம்மா.
அதால நாங்க இதை செய்த கிச்சனுக்கு வச்சு வீடியோ எடுக்கலாம்.
ஓ, கொன்றாய் எடுக்க போறோம் நம்ம. ஓ, கொன்றாய் குழைச்சு கொடுக்குற கொன்றாய் எடுக்க போறோம் நம்ம.
அப்ப அதான் ஒரு திட்டத்துல வந்துட்டுது. இனி இதுல கை வைக்கிறேன் இல்லை. என்ன கை வைக்கிறேன்னா கொஞ்சம் வேணும் என்ன? இதுல கொஞ்சம் செய்கிறேன்டாலே இவ்வளவு காசு முடியும். அதான் நாங்கள் கூட நிறுத்துவோம்.
என்ன வீடியோ செஞ்சு கொண்டு இருக்கலாம், வீடியோ வந்து மாதிரி இருக்காது.
கல்யாணம் வச்சுக்கிற.
இல்லை,
காணும் கொஞ்சம் கொஞ்சம் ஃபுல்லாக வந்து நாங்கள் எல்லாம் ஃபுல்லாக போட்டோன்னா உங்களுக்கு நாங்கள் காட்டுவோம் மேம்.
ஃபுல்லாக காட்டுவோமோ? நான் இதெல்லாம் காட்டுனீங்களே, இதெல்லாம் நான் கடைசியா கடைசியா வச்சது நாங்கள் இதுதான்.
ஓ, இங்கே இதை நான் காட்ட பார்த்துருப்பேன் நினைக்கிறேன்.
இப்போ அறுத்து 2 நாள் ஆச்சுது.
இது நான் அறுத்து வச்சேன்.
அதில் ரெண்டே தான் அதுவும் வச்சுக்கிறாங்க. அதுவும் வச்சு பிளாட்.
எல்லா வளைவையும் விட இந்த வளைவு கொஞ்சம் பெருசு மாதிரி காட்டுது. நம்ம கொஞ்சம் மடிவாக இருக்குது. இதுவும் வந்து நாங்கள் இந்த இப்போ தான் வச்சது. நான் ஒரு வச்சு நான் ஒரு மணி தான் 2 மணி தலைமை
ஒரு 2 மணி நேரம் வருமோ?
இதுவுமே நான் செய்து முடிச்சாச்சு. மற்ற அந்த பிளாட் வேலை இருந்தாங்க, அது இப்போ முடியுது. முடிஞ்சோன்னா காட்டுவோமா கடைசியா? ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ கொங்குட்டு எல்லாம் போட்டு எல்லாம் பிளாட் வந்து ஃபுல் வேலையை முடிஞ்சுது. இங்கே வேணுமா நீளத்துக்கு அப்படியே வந்து பிளாட் தான் இந்த மட்டத்துக்கு. மற்றது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து செய்தாச்சு. இவ்வளோ தான் சும்மா நார்மலாக வந்து செய்த வேலை. எவ்வளோ தான் சும்மா ஒரு வீடியோ வந்து நாங்கள் எடுத்து போடுறோம். ஓகே, நான் அம்மாவோட வந்து கடைசி கட்டத்தை முடிச்சுடுவோமா? ஓகே, பார்த்தீங்கன்னா வீட்டு வேலையில் அம்மா என்ன மாதிரி வேலையில் முடிஞ்சுது?
எல்லாம் முடிஞ்சுது. அது இந்த அரை நேரம் வேலை தானே. பிளாட் மாத்திர தானே பூசுகிறோம்.
கொஞ்சம் சொட்டு வேலை தான்.
நாளைக்கு வர்றேன். பிளாட் மேலே ஒரு காப்பு.
பிளாட்டு மற்றது இந்த ஆர்ட்ஸும் வந்து வச்சது. அப்போ நார்மலாக வந்து ஒரு வீடியோ வந்து எடுத்து நாங்கள். மற்றபடி என்ன சும்மா நார்மலாக இதைத்தான் ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணி வந்து போட்டிருக்கிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அடுத்தது ஷேர் பண்ணுங்க, நம்ம மறக்காமல். ஓகே, இதோட நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். பாய்.